Tamil bakthan உறவுகளுக்கு வணக்கம். Tamil bakthan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இன்றைக்கி என்ன
கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எழு.
பற்றி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, புதிதாக தோன்றியிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சி புதுசாக தோன்றிருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஆமாம், புதுசாக தான் வந்திருக்கு. அப்படி தான் இப்போ பத்திரிகையில், மற்ற இடங்களில், ஊடகங்களில், இணையதளங்களில் செய்திகள் பரவிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா இங்கிருந்து போனவர்கள் தான். இங்கிருந்துனா எங்கே, நாம் தமிழகத்திலிருந்து போனவர்கள் தான். சரி, போனோமே, நாம தானே இந்த கட்சியில் இவ்வளோ நாளாக இருந்தோம், இங்கே போகிறோமே அப்படின்னு அந்த சுய கட்டுப்பாடோ சுய இதே இல்லை. நான் அதை போட்டுட்டேன், இதை போட்டுட்டேன், இதை பண்ணேன், இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டேன், அவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டேன், என்ன எனக்கு ஒன்றும் இல்லை, இது இல்லை. சரி, போனவங்க யாராவது அடிப்படை உறுப்பினரா? கட்சியில் மிக முக்கியமான பொறுப்பில் இருந்தால் போயிருக்கீங்க, மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தீங்க, மாவட்ட செயலாளராக இருந்துக்கிறீங்க, தொகுதி செயலாளராக இருந்திருக்கீங்க. வெளியில் போயிட்டு ஜாதி கட்டமைப்பு இருக்குன்னா நீங்களே எந்த ஜாதி கட்டமைப்பில் பொறுப்பில் இருந்தீங்க? இந்த கட்சியில் எந்த ஜாதி கட்டமைப்பில் நீங்கள் பொறுப்பில் இருந்தீங்க? உங்களுக்கு எந்த சாதி பார்த்து இங்கெல்லாம் வேலை செஞ்சாங்க? கூட இருந்தவங்க தொடர்ச்சி வேலை செஞ்சுருந்தாங்க தொடர்ச்சியாக. அப்புறமேட்டு எனக்கு வருமானத்தை இல்லை சுரண்டிட்டாங்கன்னு அண்ணன் சொன்னாரா, நான் கட்சி தொடங்கும் போது நான் ஒரு ரெண்டாயிரம் கோடி அடித்து வச்சுருக்கேன்பா, ஆளுக்கு ஒரு ஐம்பது கோடி தரேன், ஆளுக்கு ஒரு நூறு கோடி தரேன், அதெல்லாம் கட்சியை வளர்த்து நம்ம பெருசாக ஆட்சியை பிடிச்சி அதிகாரத்துக்கு வந்துடுவோம் அப்படின்னு. இதில் குறிப்பாக நம்ம அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்களுக்கு தான் ஒரு விஷயம் சொல்லணும். நான் வந்து சொன்னேன், இந்த பக்கம் துரைமுருகன் மாதிரி, இந்த பக்கம் பொன்முடி மாதிரியும் அப்படியே நம்ம அப்படியே ஏவா பாலு மாதிரி அப்படி ஒரு பெரிய கட்டமைப்பு உருவாக்கிக்கலாம் அப்படின்னு. பெரிய கட்டமைப்பு உருவாக்கலாம்னா எப்படி உருவாக்குங்க? கட்சி முதல்ல அங்கீகாரம் இப்போ தான் பெற்றிருக்கு, இத்தனை வருஷம் போராடி. அது அதிகாரத்துக்கு வந்தாதான் அந்த இடத்துக்கு நீங்கள் ஒரு எம்எல்ஏவோ அமைச்சராவோ தள்ளப்படுவீங்க. ஆனால் நீங்கள் எல்லாம் என்ன என்ன திட்டத்தில் இருந்திருக்கீங்க? என்னைக்காவது ஒரு நாள் அண்ணா கட்சி கூட்டணி வச்சிருப்பாருன்னு. ஆனால் கட்சி தொடங்கும் போதே சொல்லிருக்கு கூட்டணி இல்லைன்னு, திராவிட கட்சியில் கூட்டணி இல்லைன்னு அண்ணா சொல்லி தான் தொடங்கியிருக்காரு. கட்சி தொடங்கும் போது சொல்லியிருக்காரு. ஏதோ தமிழ் தேசியம்னோ சீமானுக்கு மட்டும்தான் இதுவா, மற்றவங்களுக்கெல்லாம் பேச பேட்ரிட்ஸ் இல்லையா அப்படின்னு. தமிழ் தேசிய பேசுறது சீமான் மட்டும்தான். நீங்க இப்ப சொல்ற தமிழக வாழ்வுரிமை கட்சி, அவர் தொடர்ச்சியா களத்துல போராட்டம் நடத்தும் போது ஒவ்வொரு போராட்டத்துக்கும் அண்ணனுடைய துணை இருந்திருக்கு, அண்ணனுடைய பங்களிப்பு இருந்திருக்கு. அண்ணனுடைய பங்களிப்பு இல்லாம போராட்டம் நடந்தது இல்லை.
அவர் கட்சி விட்டு நீக்கப்பட்டதே அவர் கட்சியுடைய கட்டுப்பாட்டை மீறினாதான் அவர் கட்சி விட்டு ஐயா ராமதாஸ் அவர்கள் அவரை வந்து நீக்கிட்டாரு இல்லையா? அதே மாதிரி இங்க கட்சியில வந்து அண்ணன் சொல்றாரு, கட்சிக்கு வேலை செய், கட்சிக்குள்ள உனக்கு வேலை செய்யாத, கட்சிக்குள்ள உனக்கு ஆளை சேர்க்காதன்னு சொல்லியிருக்காரு அண்ணன். ஆனா நீங்க எத்தனை பேர் பண்ணிக்கிறது நம்ம கட்சிக்குள்ள உங்களுக்கு ஆளை சேர்த்துட்டு பாக்குறீங்க. நீங்க கட்சியில உங்களுக்கு தேவையான ஆளை நீங்க சேர்த்து வச்சுப்பீங்க. கட்சி வந்து கட்டமைப்பு பிரிக்கிறாங்கன்னா எதுக்கு பிரிக்கிறாங்க? கட்சி வளரதான் கட்சி பிரிக்கிறாங்க. நாலா பிரிக்கிறதா மூணா பிரிக்கிறதானே பிரிக்கிறாங்க. அறுபது ஆண்டுகள் இருக்கிற திமுக, அறுபது ஆண்டுகள் இருக்கிற அதிமுக, இந்த கட்சிகளே தன்னுடைய கட்டமைப்பு விரிவுபடுத்துறதுக்கு தொகுதியை பிரிக்கிறாங்க. பிரிச்சுதான் வேலை செய்யறாங்க. மாவட்டத்தை பிரிக்கிறாங்க, பிரிச்சுதான் வேலை செய்யறாங்க. அதை தான் அண்ணன் செய்யறாரு. கூட்டணி வேணும்னா நீங்க தைரியமா கூட்டணி வேணும் வெளில போய் சொல்லுங்க. நான் கூட்டணி வைக்க விருப்பம் அண்ணன் விரும்பல, எங்களுக்கு கூட்டணி உள்ள கட்சி வேணும், நாங்க அதனால அந்த கட்சி இணைஞ்சுன்னு சொல்லுங்க. நாங்க தமிழ் தேசியத்தை காப்ப. அவரே திமுக எம்எல்ஏ தான், அவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி எம்எல்ஏ கிடையாது. அவர் பேசுறதா அப்படி பேசலாம். அவர் உதயசூரியன் சின்னத்துல இருந்தா வெற்றி பெற்றிருக்காரு. அந்த சின்னத்துக்குரிய ஒரு திமுக உறுப்பினர் மட்டும்தான் அந்த சின்னத்துல போட்டியிட முடியும். இந்த அரசியல் கூட உங்களுக்கு தெரியாதா என்ன? இங்க வந்து நாங்க தமிழ் தேசிய உறுதி யார் பேசுவா தமிழ் தேசியத்தை? தலைவர் பிரபாகரனை பத்தி எல்லாரும் பேசுனாங்க. ஐயா வைகோ பேசினாரு, திருமாவளவன் பேசுறாங்க, எல்லாரும் யார் கூட நிக்கிறாங்க? திமுக கூட தான் நிக்கிறாங்க. நீங்க ஐயா அண்ணன் வேல்முருகன் யார் கூட நிக்கிறாரு? அதே திமுக கூட தான் நிக்கிறாரு. தலைவர் பிரபாகரன் போட வச்சுட்டு அதை வச்சுட்டு நீங்க தமிழ் தேசியம் பேசுன அர்த்தம் ஆயிடுமா? தலைவர் படத்தை வச்சுதான் நீங்க தமிழ் தேசியத்தை பேசுறீங்க அர்த்தமா? தமிழ் தேசியம் என்பது திராவிடத்துக்கு எதிரானது தானே. நீங்க திமுக எம்எல்ஏ கூட போய் நின்றுக்கிட்டு நாங்க தமிழ் தேசியத்தை வளர்த்துருவோம், தமிழ் தேசியத்தை வளர்த்துருவோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தொடங்கப்பட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சி இத்தனை வருஷமா ஏன் வளர்க்கல? பதிமூணு வருஷம் ஆச்சு கட்சி தொடங்கி. இத்தனை வருஷமா ஏன் வளர்க்க வேண்டியது தானே? ஏன் வளர்க்காம இருக்கீங்க கட்சியை? எப்பயாவது நாம் தமிழ் கட்சியில இருந்து கொஞ்சம் பேர் வருவாங்க, அவங்கள வச்சு நம்ம கட்சி அதே மாதிரி அங்க கூட்டம் போட்டுக்கலாம் அப்படின்னு. உங்க நீங்க கட்சிக்கு கஷ்டப்பட்டீங்க, வேலை செஞ்சீங்கன்னா, நான் எனக்கு வறுமையில இருக்குப்பா, என்னோட சூழ்நிலை சரியில்லைப்பா, நான் வெளியில ஒதுங்கி இருக்கிறேன்ப்பா, இன்னும் சரியா இருக்கும்போது வேலை செய்யணும்னு சொல்லணும். அதுதான் கட்சியின் விசுவாசம், அதான் இனப்பாசம், அதான் இனவெறி கொள்ளுன்னு சொல்றது அண்ணன் அதுதான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, எனக்கு கட்சியில ஆள் இல்லை, எனக்கு பொறுப்பு இல்லை அப்படின்னு வெளியில போயிட்டு அங்க போய் ஒரு கட்டுக்கதை விடுறது, ஏன்னா மத்தவங்க நம்புவாங்கன்னு. நீங்க பொறுப்பு இருக்கும்போது உங்க கீழே வேலை செஞ்சவங்களா உங்களை வந்து ஜாதி பத்தி வேலை பார்த்தாங்களா? ஆஹ் நீங்க பணம் கொடுக்கும்போது உங்களுக்கு வேலை பார்த்தாங்களா? நீங்க பணம் கொடுத்துருக்கீங்களா முதல்ல உங்க கூட வேலை வந்து பார்த்தவங்களுக்கு? எல்லாரும் அவங்க சொந்த பணத்தை போட்டு தான் வேலை பார்க்கறாங்க. இங்க அவங்க கட்சிக்கு நீங்க நீங்க தவெக போறீங்கன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு நீங்க சென்று வேலை செய்றீங்க அப்படின்னா ஒரு உங்க விருப்பம் நீங்க வேலை செய்யுங்க. ஆனா அங்க இருந்து திமுகவோட கேவலமா எங்களை விமர்சனம் பண்றீங்களே, நாங்க திரும்ப விமர்சனம் வச்சோம்னா வச்சுக்க இது தேவையில்லாத பிரச்சனை. ஏன்னா அண்ணன் வந்து எப்போதுமே திராவிடத்தை தான் எதிர்க்கிறாரு, திராவிட சித்தாந்தத்தை எதிர்த்து தான் போராடிட்டு இருக்காரு. திராவிடத்தில் இருக்கிற ஒரு தனி மனிதன் கூட அண்ணன் தாக்கல் தனி மனிதன் தாக்கல் பண்றது இல்லை. கேட்டா அண்ணனுக்கு ஆளும் இல்லை, எதுவும் இல்லை. ஒரு மனிதனுக்கு எல்லாம் இருக்குன்னு எந்த கட்டாயமும் இல்லை. ஒரு மனிதர்களை என்ன இருக்கிறதோ அது அவர் அண்ணங்கிட்ட ஒரு நல்ல நல்ல சித்தாந்தம் இருக்கு, நல்ல பேச்சாற்றல் இருக்கு, அதை வச்சுதான் கட்சி வளர்ந்துருக்கு. அதையும் வேல்முருகன் அவர்கள் செய்யல, எத்தனை ஆண்டுகளை செய்யல. அண்ணனுக்கு முன்னாடி கட்சி தொடங்கினவர்.
நாம் தமிழர் கட்சி என்பது ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் அங்கீகாரம் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்படுது. அவர் அதுக்கு ஆண்டு ஒரு முன்னாடியே ஒரு கட்சி தொடங்கலாம். இத்தனைக்கு எம்எல்ஏ வேற ஏற்கனவே பாமகவுல எம் தொடர்ந்து எம்எல்ஏ மூணு முறை எம்எல்ஏ இருந்திருக்காரு. ஏன் அவர் கட்சி வளர்க்க வேண்டியதுதானே? ஊர் ஊரா போய் பேசி கட்சி வளர்க்க வேண்டியதுதானே? ஏன் வளர்க்கல அவரு? ஆ சும்மா ஏதாவது சொல்லுங்க. அக்கா காளியம்மா வெளியே போனாங்க, ஏதோ ஒரு வார்த்தை பேசுனாங்களா கட்சியை பத்தி, பெருமைதான் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சங்கடம் நடக்கலையா? அண்ணன் கல்யாண சுந்தரம் போனாங்க கட்சி விட்டு, இது வரலையும் ஒரு வார்த்தை அண்ணன் பத்தி தவிர எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்களாம் கட்சி வளர்க்கலையா? கட்சியில வேலை செய்யலையா? அண்ணன் பரவாயில்ல திலீபன் வெளியில போனாங்க, திலீபன் அண்ணன் வெளியே போனாங்க, ஏதாவது கட்சி விட்டு வெளியே பேசியிருக்காங்களா? அவங்க மட்டும் அவங்க எனக்கு பொருளாதார அடிப்படையில சிக்கல் இருக்கு, என்னால வந்து தொடர்ச்சி அங்க பயணிக்க முடியாது, என்னோட பொருளாதாரத்துக்கு பிரச்சனைக்கு எனக்கு ஒரு அரசியல் பாதுகாப்பு தேவை, அரசியல் பயணம் தேவை அப்படின்னு ஆளுக்கு ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்து அவங்க பயணிக்கிறாங்க. அவங்கள யாரும் விமர்சனம் பண்ணல. ஆனா நீங்க பண்ற ஐயோக்கியத்தனம் இருக்கு பாரு, ஐயோ ஐயோ கொஞ்சம் நஞ்சம் நஞ்சம் கிடையாது. அப்படியே கதறது ஒரே அடி வீந்து வீந்து கதறது, நாங்க அண்ணா பண்ணோம் தெரியுமா, அதை பண்ணது, நீங்க என்ன தனியா பண்ணீங்க, உங்க பின்னாடி கட்சி தொண்டர்கள் நின்னாங்க, கட்சி உறவுகள் நின்னாங்க, அவங்க பணம் கொடுத்துருக்காங்க வேலை செய்யறதுக்கு. சும்மா நீங்க சொந்த பணத்தை போட்டு வேலை செய்யல, நீங்க ஒரு ஆள், அதுல நீங்க ஒரு பொறுப்பாளர், அவ்வளவுதான். கட்சிக்காரங்க அத்தனை பேர் பணம் கொடுத்துருக்காங்க, தொடர்ச்சியா பணம் கொடுத்துருக்காங்க எல்லாத்துக்கும், எல்லா நிகழ்வுக்கும். நூறு கொடுத்தாங்க, ஆயிரம் கொடுத்தாங்க, ரெண்டாயிரம் கொடுத்தாங்க, கட்சி தொண்டர்கள் தான் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நீங்க கட்டமைப்பு பண்ணி வேலை செஞ்சிருக்கீங்க. அதை விட்டுட்டு நீங்க வெளில போய் நீங்க கதற கதற இருக்கா, ஐயோ என்ன நாங்க தான் இன்னும் தியாகம் பண்ணி இந்த கட்சியை தூக்கி தலையில நிறுத்தி விட்டோம். இவங்க அண்ணன் சீமான் வந்து கட்சி அழிச்சிட்டாரு. அண்ணன் சீமான் இருக்கிறதால தான் கட்சி வளர்ந்தது, அவர் சிந்தனையால தான் கட்சி வளர்ந்தது. அவங்ககிட்ட இருக்கிற குறைகள் இருக்கும், எல்லா கட்சி தலைவர்கிட்டும் குறைகள் இருக்கும். இதெல்லாம் வரலாறு எடுத்து பாக்குறவங்க தெரியும். சில விஷயங்கள் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன். கூப்பிட்டு வச்சு செருப்பால் அடிச்ச கதெல்லாம் அங்க இருக்குது. ஏப்புறா நீ கட்சி விட்டு வெளியே போ அப்படின்னு. உங்களெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. உங்களுக்கு கூட்டணி ஆட்சி வேணும், நீங்க தாராளமா போங்க. கூட்டணி எந்த கட்சி கூட்டணி இருக்குதோ அந்த கட்சிக்கு போங்க, கூட்டணி வச்சுக்கிங்க, அப்போ அதிகாரம் வாங்கிக்கிங்க, பந்தாவா கார்ல வாங்க. யாரும் உங்களை வேணான்றா? யாரும் உங்களை வேணாண்ணா? போன இடத்துல விசுவாசமா இருங்க, போன இடத்துக்கு விசுவாசமா. அங்கேயும் போய் எனக்கு ஆள் சேர்க்காதீங்க, உங்களுக்கு தனக்கு ஆள் சேர்க்காதீங்க, அது உருப்படாது. தனக்கு தனக்கு ஆள் சேர்க்காதீங்க, அது உருப்படவே உருப்படாது. கொஞ்ச நாளைக்கு தான் இருந்தீங்க. யாரு கோசம் எங்க கட்சி தலைமைக்கு விசுவாசம் இல்லை, அவன் எங்க போய் உருப்பட மாட்டான். அதான் உண்மை. நீங்க என்ன பண்றீங்கன்னா இத்தனை ஆண்டுகளா தொடர்ச்சியா கூட போறீங்க, அவருடைய குறை இல்லையே உங்களுக்கு தெரியவே தெரியாது. இத்தனை ஆண்டுகளா அவருக்கு என்ன குறை இருக்குன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாதா? எனக்கு இது அதிசயமா அப்படியே நேற்று வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க குறை என்னன்னு. இத்தனை வருஷமா எங்க குறைய கண்டுபிடிக்கல? எனக்கும் தெரியும் குறை என்ன இருக்குன்னு. ஆனா அதை தாண்டி ஐயா வைகோ அவர்கள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? உங்க திராவிட சண்டைகள்லாம் ஓரம் கட்டி வைங்க, இப்ப புதுசா எல்லாரும் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு வராங்க, உங்க உங்க அங்காளி பங்காளி சண்டையில ஓரம் கட்டி நீங்க திராவிட திராவிடங்களை ஒண்ணு சேருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நீங்க என்னடான்னா இன்னும் அதிகாரத்துக்கே வரல, இப்பதான் கட்சி அங்கீகாரம் பட்டிருக்கு, அதுக்குள்ள எனக்கு பொறுப்பு தரல, பதவி தரல, எனக்கு கட்சி பாட்டை பிரிக்கிறது பிடிக்கல, என்ன நான் கதையெல்லாம் விட்டுட்டு நீங்க பிரிஞ்சு போய் போறீங்க, எப்படி உருப்பிடுவாங்க? ஆ திராவிடத்துக்கு எதிராக நிக்கிறது, திராவிடத்துக்கு எதிராக நிக்கிறது அண்ணன் சீமான் தான். அதாங்க பிரச்சனையே.
உங்களுக்கு அதிகாரம் வேணும், உங்களுக்கு பதவி சுகம் வேணும்னா போங்க, அனுபவிங்க, சுகமா இருங்க. ஆனா எங்களை சும்மா வம்புக்கு திட்டே இருக்காதீங்க. அப்படி நீங்க ஒரு கட்சியை நீங்க தான் வளர்த்து விடுறீங்கன்னா முடிஞ்ச வளர்த்து காட்டுங்க பார்க்கலாம். அண்ணன் வேல்முருகன் அவர்களை வருகிற இருபத்தாறு தேர்தலில் எப்பயும் சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? கூட்டணி இல்லாம தான் தனிச்சு நிக்க சொல்லுங்க பார்க்கலாம். இருநூத்தி மூணு தொகுதியில் வேட்பாளர் நிறுத்த சொல்லுங்க பார்க்கலாம். இல்லையா அவருக்கு ஒரு பத்து சீட்டு வாங்க சொல்ல பார்க்கலாம். முதல்ல அவர் ரெண்டு சீட்டு தான் தருவாங்க. அதுவும் உதயசூரியன் சின்னத்தை தான் நிக்கணும், தனி சின்னம் எல்லாம் கிடையாது. இம்மானால தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் இல்ல, திமுக கூடிய தான் தூக்கிட்டு திடீர்னு தெரு தெருவா திமுக தான் ஓட்டு கேட்கணும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போய் திமுக தான் ஓட்டு கேட்கணும். தலைவர் பிரபாகரன் சொல்லிட்டு திமுகவுக்கு தான் ஓட்டு நீங்க கேட்கணும். சும்மா ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதை பேசணுட்டு வெளியில போயிட்டு அவன் பேசினா எல்லாம் நம்ம ஊடக வெளிச்சம் வந்துடும், நம்மளை அப்படியே அள்ளி மாலை மரியாதை போட்டுருவாங்க. அதெல்லாம் எப்படி வளர்க்குற கடை எதுக்கு தெரியுமா? வெட்டுறதுக்கு தான். அதுக்கு தான் வளர்க்குது திமுக உங்களெல்லாம். அது தேர்தல் நேரத்தில் எப்படி அறுவடை பண்ணணும்னு தேர்தல் நேரத்தில் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. போனோமா போன இடத்துல வேலை செய்யுங்க. அதை விட்டு சும்மா அங்கே நின்றுட்டு திமுக மோசமா அண்ணனை விமர்சனம் பண்ற வேலையை வச்சுட்டு தெரியாதீங்க. உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்கோ, திமுகவில் என்ன வேலை கொடுத்துருக்கோ அந்த வேலையை மட்டும் செய்யுங்க. அவர் திமுக எம்எல்ஏ திரும்ப திரும்ப சொல்லுவோம், அவர் திமுக எம்எல்ஏ தான், அவரு தமிழக வாழ்வுரிமை கட்சி எம்எல்ஏ கிடையாது. அதை மூலம் தெளிவா தெரிஞ்சுக்கிங்க. அவருக்கு அண்ணன் சொல்றதும் அவங்க அண்ணி சொல்றதும், அவங்க அண்ணி யாருன்னு தெரியும், அவங்க அண்ணன் யாருன்னு உங்களுக்கு தெரியல, அவங்க சொல்றதுதான் அவர் செய்வார், நீங்க சொல்றதா செய்ய மாட்டாரு. அதனால அவங்க அண்ணி சொல்வதையும் அவங்க அண்ணன் சொல்வதையும் அவர் செய்வார். அவருடைய உலகத் தலைவரான தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்வதையும் அவர் செய்வார். நீங்கள் ஒரு பின்னாடி தமிழ் தேசியம் வளர்த்து தள்ளிடுவீர்கள், நாங்கள் நம்புவோம். ம் போய் வேலை தான் பாருங்கப்பா.